தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அவர்களே, புனிதர் இன்னாசியாரின் நாம விழா, Ignatius of Loyola. Loyola கல்லூரியில் படித்தவர்களுக்கு தெரியும். நான் Loyola கல்லூரியில் படித்திருந்தேன். நாளில் வந்து ரொம்ப கிராண்டாக அந்த ஃபீஸ்ட் கொண்டாடுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். காலையில் திருப்பலி என்று மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே புனித Loyola இன்னாசியாருடைய நாமம். இளைஞனே, நீ முடங்கி கிடந்தால் சிலந்தி கூட உன்னை சிறைப்பிடிக்கும். முடங்கிட்டேன்னா சிலந்தி கூட உன்னை சிறைப்பிடிச்சிடும். நீ எழுந்து நடந்தால் இமய மலை கூட வழி கொடுக்கும். தைரியமா எழுந்துருங்க. அதுக்கு சாட்சி தான் என்ன. ஜபத்திலும் தபத்திலும் நோம்பிலும் இருக்கிறார். சபையை உண்டாக்குகிறார். இன்றளவும் வீர நடை போடுகிறார், வெற்றி நடை போடுகிறார். சபையின் மூலமாக ஏராளமான இடங்களிலே ஆசீர்வாத பணிகள் நடைபெறுகிறது, கல்வி பணிகள் நடைபெறுகிறது. சென்னையில் இருக்கிற Loyola கல்லூரியில இவ்வளோ மாணக்கர்கள் இந்தியா முழுவதும் இருக்கிற பல்வேறு இடங்களிலே சென்று பணிபுரிகிறார்கள் என்றால், தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பெரிய பெரிய துறைகளிலே பணிபுரிகிறார்கள் என்றால் காரணம் புனித இன்னாசியார். அன்றைக்கு ஆண்டவர் மீது வைத்த தாகம், அவர் ஆண்டவர் மீது வைத்த பற்று, அவர் ஜெபித்தது, அவர் நோம்பி இருந்தது, தியானத்தை உருவாக்கியது இன்றைக்கு அறுவடையின் காலமாய் பலர் பலன் பெறுகிறார்கள் என்றால், நீயும் நானும் ஜெபத்தில் இருக்கிற பொழுது இன்னாசியாரை போல மாறும். ஆன்மீகம் அற்புதமானது. ஆன்மீகம் நம்மை நெறிப்படுத்தும். ஆன்மீகம் நமது வாழ்க்கையை விசாலமாக்கும். எனவே ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். ஜெபிப்பதற்கு நேரத்தை கொடுப்போம் அன்பர்களே. அதுதான் புனித இன்னாசியார். போரிலே காயப்படுகிறது. எனவே அதற்காக அவர் ஓய்வு எடுக்கிறார். அப்பொழுது செவிலியர்கள் அவர்களுக்கு அவருக்கு தனிமையில் இருக்கிறார் என்று படிப்பதற்காக புத்தகங்களை கொடுக்கிறார்கள். அந்த புத்தகங்கள்லாம் புனிதர்களுடைய புத்தகம், வரலாறு. இதை படிக்க படிக்க அவருக்குள்ளே ஒரு மனமாற்றம் வருகிறது. புனித இன்னாசியார் வாழ்க்கையில அவருக்குள்ள மனமாற்றம். அப்பொழுது அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். கிறிஸ்துவின் போர் வீரராக நான் இனி மாற விரும்புகிறேன். இந்த உலகத்துக்காக நாட்டிற்காக போர் வீரராக இருந்தது போதும், நான் ஆண்டவருக்காக கிறிஸ்துவின் போர் வீரராக நான் மாற விரும்புகிறேன் என்று ஒரு தீர்மானம் எடுக்கிறார். அன்று இரவே அன்னை மரியா அவருக்கு காட்சி கொடுத்து ஜெபம் தபம் என்று இருக்கிறார். பத்து பேரை உள்ளடக்கி ஒரு சபையை, சேசு சபையை உண்டாக்குகிறார். இந்த சபை இன்றைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு நற்பணிகளை செய்கிறது என்றால், மனிதத்திற்கு உதவுகிறது என்றால், யார் இல்லாமல் இருக்கிறார்களோ, இயலாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சாட்சியாய் சேசு சபை இருக்கிறது என்றால் காரணம் புனித இன்னாசியார். நீயும் நான் ஆண்டவர் பெயரில் இருக்கிற பொழுது வாழ்வு நீ நானும் ஆண்டவர் பெயரில ஜெபத்தில் இருக்கிற பொழுது வெற்றி பெறுவோம். எனவே நீங்க என் நிலையில் இருந்தாலும் புனித இன்னாசியார் ஜெபத்துல ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க, அப்பா எங்களை தொடுங்க, இயேசுவே எங்களை மாற்றுங்க ஜெபிங்க. வல்லமையான இறைவன் நம்மை மாற்றுவார். ஜெபிப்போமாக. இறைவா நன்றி, வல்லவரே நன்றி, ஆவியானவரே நன்றி. இதோ புனித இன்னாசியார் நாளிலே சிறு சபை குருக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, அவர் பணிகளை ஆசீர்வதிங்க. இதோ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். யாரெல்லாம் அந்த ஆராதனையை பார்க்கிறார்களோ ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆண்டவரோடு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் பெயரால் சாட்சியமாய் வாழ்வீர்கள். சுபிப்போமாக. இறைவாத வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் இந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமென். நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.